காலையில் சீக்கிரம் எழுந்து வேலையாட்களுக்கு ஃபோன் செய்தான் பிரபு. 10 நாட்கள் விடுப்பு கொடுத்ததால் 5 பேர் ஊருக்கு சென்று விட்டோம். 3 பேர் தான் சென்னையில் இருக்கிறோம். நாங்கள் மட்டும் வருகிறோம் என்று வேலையாட்கள் அனைவரும் கலந்து பேசி முடிவெடுத்தனர். அதன்படி கூறிய 2 மணி நேரத்திலேயே மூவரும் வீட்டிற்கு வந்து வேலை செய்யத் தொடங்கினர். பிரபு மணியை பார்த்தான். மணி 7 தான் ஆனது. சரி, ஹேமாவுடன் சிறிது நேரம் இருக்கலாம் என்று ரூமிற்கு சென்றான். அவள் உடல் சற்று கதகதப்பாக இருந்தது. காய்ச்சல் இன்னும் குறையவில்லை. சரி, பொறுமையாக எழுந்திருக்கட்டும் என்று அவள் பக்கத்தில் படுத்துக்கொண்டான். இந்த அளவுக்கு அவள் உடல் சோர்ந்து போய் இருப்பதை பிரபு பார்த்ததில்லை. அதனால் அவனுக்கு பயம் அதிகரித்து விட்டது. உடம்பு சரியாகிற வரைக்கும் அவளை விட்டு நகரக்கூடாது என்று முடிவு செய்து விட்டான். அவள் கைகளை பிடித்து கொண்டு அவள் பக்கத்திலேயே படுத்திருந்தான். திடீரென அம்மா அம்மா என்று அலற ஆரம்பித்தாள் ஹேமா. என்னாச்சு என்னாச்சு என்று பதறிக்கொண்டு அவளை எழுப்பினான். 2 முறை அலறியவள் அப்படியே தூங்கிவிட்டாள். அப்போதுதான் பிரபுவுக்கு புரிந்தது, ஏதோ கெட்ட கனவு கண்டு பயத்தில் கத்துகிறாள் என்று. அப்படியே தட்டி கொடுத்தான். அவனும் கார் ஓட்டி வந்த அசதியில் அப்படியே தூங்கி போனான். ஹேமா தூங்கி முழிக்க 11 மணி ஆகிவிட்டது. பக்கத்தில் பிரபு அசந்து தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். எழுப்பாமல் அப்படியே அவனை பார்த்து கொண்டே படுத்திருந்தாள். சிறிது நேரத்தில் அவனுக்கும் முழிப்பு வந்தது. ஹேமாவை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏ பாப்பா, முழிச்சிட்டியா? இப்போ உடம்பு எப்படி இருக்கு என்றான். இப்போதாண்டா ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ரெஸ்ட் எடுத்ததுனால உடம்புல ஒரு அசதியும் இல்லை. இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன் என்றாள். பரவாயில்லடி, ஒரே நாளில் சரியாகிடுச்சு. நான் ரொம்ப பயந்தேன், இப்போதான் நிம்மதியாக இருக்கு என்றான். ஹேமாவும் சிரித்துக்கொண்டே அவன் அருகில் சென்றாள். பிரபு அவள் கன்னத்தில் முத்தமிட்டு அணைத்து கொண்டான். நீ நேத்துல இருந்து சரியாவே சாப்பிடல, பசிக்குதா உனக்கு என்றான். பசிக்குதுதான், அதான் முழிப்பு வந்துடுச்சு என்றாள் ஹேமா. சரி, வேலை செய்ய 3 பேர் வந்திருக்காங்க, நான் யாரையாவது டீ போட சொல்கிறேன், பிஸ்கட் தொட்டு டீயை குடி. அதுக்குள்ளே நான் சமைக்க தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். ஹனிமூன் போகிறோம்னு ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா பொருளையும் வேலையாட்கள் கிட்ட கொடுத்து விட்டோம், அதனால ஒரு பொருளும் இல்லை என்றான் பிரபு. ஏ, நானும் வர பிரபு, எனக்கும் கொஞ்சம் வெளியே போகணும் போல ஆசையாக இருக்கு என்றாள் ஹேமா. அவனும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரிவா, உனக்கும் கொஞ்சம் உடல் சோர்வு போகட்டும் என்றான். அவளும் சரி, பல் துலக்கிட்டு வரேன் என்றாள். அவள் வருவதற்குள் டீ போட்டு வைக்கலாம் என்று பிரபு டீயை போட்டு ரூமிற்கு கொண்டு சென்றான். ஹேமா பல் துலக்கி உடையை மாற்றிவிட்டு தலை சீவிக் கொண்டிருந்தாள். வாடி, இந்த டீயை குடி என்றான் பிரபு. அவளும் வாங்கி குடித்தாள்.
சரி வா பிரபு, போகலாம் என்றாள். அவனும் காசை எடுத்துக்கொண்டு அவளுடன் கிளம்பினான். கையில் கார் சாவியை எடுத்தான். கார் வேண்டாம் பிரபு, நம்ம வண்டியில போகலாம் என்றாள். வெயில் ரொம்ப அடிக்குதுடி, கார்லேயே போகலாம் என்றான். இல்லை, நான் வண்டியில தான் வருவேன் என்று அடம் பிடித்தாள் ஹேமா. சரி, வண்டியிலேயே போகலாம் என்று வண்டி சாவியை எடுத்து கொண்டு வந்தான். ஹேமாவும் வண்டியில் ஏறி பிரபுவின் தோளில் கை வைத்தாள். பிரபுவுக்கு ஏதோ புதுவித அனுபவமாக இருந்தது. அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ச்சே, இவ்வளவு நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு சிரித்து கொண்டே வண்டியை ஓட்டினான். இடையிலேயே வண்டியை நிறுத்து என்றாள் ஹேமா. பிரபுவும் வண்டியை நிறுத்திவிட்டு, என்னடி ஏன் நிப்பாட்ட சொல்ற என்றான். அங்க பாரு நுங்கு விக்குது, எனக்கு வாங்கி கொடு என்றாள். ஓ, இதுக்கு தான் நிப்பாட்ட சொன்னியா, வா வாங்கி தரேன் என்று அழைத்து சென்றான். ஒரு பையில் நுங்கை வாங்கி போட்டுக்கொண்டு ஒரு நுங்கை மட்டும் எடுத்து மேல் தோலை நீக்கிவிட்டு ஹேமாவுக்கு கொடுத்தான். ஹேமா அதில் பாதியை சாப்பிட்டு விட்டு மீதியை பிரபுவிடம் கொடுத்தாள். ஏ, முழுசா சாப்பிடுடி, உடம்புக்கு நல்லது என்றான் பிரபு. இல்லை, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு என்றாள். அவள் கொடுத்த பாதியை மட்டும் சாப்பிட்டு விட்டு மீதியை வண்டி கவரில் வைத்து கொண்டான். சரிவா போவோம் என்று வண்டியை எடுத்தான். இருவரும் பேசிக்கொண்டே சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தனர். பிரபு, காய்கறி வேணுமா இல்லை சிக்கன் மட்டன் ஏதாவது வேணுமா என்றான். ஹேமா யோசித்து கொண்டே நின்றாள். சரி, ரெண்டையும் வாங்கிடுவோம், நீ போய் காய்கறி எடு, நான் போய் நண்டு மீன் இதெல்லாம் வாங்குறேன் என்றான். அவளும் கையில் ஒரு கூடையை தூக்கி கொண்டு காய்கறி எடுக்க சென்றாள். பிரபு நண்டு மீன் இறால் என்று அனைத்தையும் வாங்கி கூடையில் போட்டுக்கொண்டு ஹேமாவிடம் வந்தான். அவள் ஒவ்வொரு காய்கறிகளையும் பூச்சி இல்லாமல் பொறுக்கி கொண்டிருந்தாள். அவளோடு சேர்ந்து பிரபுவும் காய்கறிகளை பார்த்து பார்த்து எடுத்தான். தேவையான எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு அதற்கு பணமும் கொடுத்துவிட்டு இருவரும் கிளம்பினர். வீட்டிற்குள் நுழைந்தவுடனேயே பசிக்குது என்றாள் ஹேமா. பிரபு சமையலறைக்கு போய் பார்த்தான். வேலைக்கு வந்த பெண் இட்லியும் சாம்பாரும் செய்து வைத்திருந்தார். ஏ, சாப்பாடு இருக்கு, வா சாப்பிடலாம் என்று அழைத்தான் பிரபு. அவளும் சென்று டைனிங் டேபிளில் அமர்ந்தாள். பிரபு சாப்பாட்டை பரிமாறினான். ஹேமாவும் அவனோடு சேர்ந்து அமர்ந்து சாப்பிட்டாள். மதியம் என்ன சாப்பாடுடி வேணும் என்றான் பிரபு. எனக்கு காரசாரமாக சாப்பிடணும் போல இருக்கு என்றாள் அவள். சரி, அப்போ மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்ய சொல்றேன் என்றான் பிரபு. ஹேமாவும் சரி என்றாள். சரி, எனக்கு மணியாகுது, நம்ம ஆஃபீஸ் வேலை கொஞ்சம் இருக்கு, நான் போய் பார்க்கறேன் என்றாள் ஹேமா. ஹே லூசு, கொஞ்ச நாளைக்கு சும்மா இருடி, ஒரு மாதம் போகட்டும் பார்த்துக்கலாம். அது என்ன பெரிய வேலையா? டேட்டா என்டர் பண்ணுற வேலை தானே. நீ செய்யலைன்னா வேற யாராவது செஞ்சுக்குவாங்க. நீ கொஞ்ச நாளைக்கு நல்லா சத்தா சாப்பிட்டு உடம்ப கவனிச்சுக்கோ என்றான்.
இல்லடா, எதுவும் செய்யாமல் இருந்தா ரொம்ப போர் அடிக்கும் என்றாள். அதெல்லாம் ஒன்றும் அடிக்காது, நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன? நம்ம ஹனிமூன் கூட ஒழுங்காக கொண்டாடலை, அதனால கொஞ்ச நாளுக்கு என் கூடவே இரு, இந்த ஊரை சுற்றி பார்ப்போம் என்றான். ஆமாம், இந்த ஊரை நான் சுற்றி பார்த்ததே இல்லையா என்றாள். சுற்றி பார்த்துருக்க, ஆனால் என் கூட சுற்றி பார்க்கலல்ல, இனிமேல் பார்ப்போம் என்றான். சரி சரி, வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடக்காம எங்கேயாவது வெளியே போனால் சந்தோஷந்தான் என்றாள் ஹேமா. மீன் குழம்பு உனக்கு ஓகே தானே? வேலை பார்க்குறவங்கிட்ட அதையே சமைக்க சொல்லிடவா என்றான் பிரபு. ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையே சமைக்க சொல்லிடு என்றாள். சரி, நீ கையை கழுவிட்டு ரூமுக்கு போ, நான் போய் சமைக்க சொல்லிட்டு வரேன் என்றான். ஹேமா கையை கழுவி விட்டு ரூமிற்கு சென்றாள். காலையில் வெயில் அடித்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது வானம் மேகமூட்டமாக இருக்குதே என்று ஜன்னலை திறந்தாள் ஹேமா. சரியான நேரத்தில் ரூமிற்கு நுழைந்த பிரபு ஹேமாவை அதட்டினான். ஏண்டி, இப்போதான் உடம்பு கொஞ்சம் சரியாகியிருக்கு, மறுபடியும் ஜன்னலை திறந்து வைக்கிற என்று அதட்டிக்கொண்டே ஜன்னலை சாத்தினான். ஹேமா சோகமாக அவன் முகத்தை பார்த்தாள். நீ எவ்வளோ பாவமாக பார்த்தாலும் நான் ஜன்னலை திறக்க விட மாட்டேன், வா வந்து உட்காரு, டிவி பார்ப்போம் என்றான். ஹேமாவும் அவனோடு மெத்தையில் அமர்ந்தாள். டிவி ரிமோட்டை எடுத்தான் பிரபு. ஹே, டிவி எல்லாம் போடாத, கொஞ்ச நேரம் என் கூட பேசு என்றாள் ஹேமா. என்ன பேசுறது என்று சொல்லிக்கொண்டே அவள் தலைமுடியை கோதினான். அவளும் அவன் காதலில் சொக்கி போய் அவன் தோளில் சாய்ந்தாள். பிரபுவும் அவளை கட்டி அணைத்து கொண்டே, நாளைக்கு என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்க்கு வளகாப்பான், நம்ம ரெண்டு பேரும் போவோமா என்றான். எனக்கு யாரையுமே தெரியாதே, நான் எப்படி வருவேன் என்றாள் அவள். ஏ லூசு பொண்டாட்டி, அங்கே லேடிஸும் வயசானவங்களும் தான் இருப்பாங்க, பயப்படாம வா என்றான். சரி வரேன் என்றாள் அவள். ஏ, அது ஒரு கிராமண்டி, கொஞ்சம் நகையெல்லாம் நிறைய போட்டுக்கோ, இல்லைனா ஒன்றும் இல்லையான்னு கேட்பாங்க என்றான். இந்த வயசான டிக்கெட்டுக்கெல்லாம் இதான் வேலை, அடுத்தவங்க என்ன போட்டிருக்காங்க போடலைன்னு ஆராய வேண்டியது, அப்புறம் அது இல்லை இது இல்லைன்னு குத்தி காட்ட வேண்டியது என்று முனகிக்கொண்டே நகைகளை எடுத்து வைத்தாள். சரி விடுடி, நீ ஏன் வருத்தப்படுற, உன்னை ஒன்றும் கேட்க மாட்டாங்க, நீ ஜாலியாக வா என்றான். அவளும் சரி சரி என்று தலையசைத்தாள். பிரபுவும் அவளை அருகில் அழைத்து கட்டி பிடித்தான். நீ நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட போறேன்னு சொல்லு, நான் அயன் பண்ணி வைக்கிறேன் என்றாள் ஹேமா. நான் ஒரு புது ட்ரெஸ் வச்சுருக்கேன், உன்னோட புடவைக்கு மேட்சாக இருக்கும், அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். புது ட்ரெஸ் தானே, அயன் பண்ண வேணாம், அப்படியே போட்டுக்கிறேன் என்றான். அப்போ சரி என்று ஹேமா தன்னுடைய புடவை மற்றும் தேவையான நகைகளை எடுத்து வெளியே வைத்தாள். சரி வா, சமைச்சிருப்பாங்க, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவோம் என்றான் பிரபு. ஹேமாவும் அவனோடு சாப்பிட சென்றாள். மீன் குழம்பு சுட சுட தயாராக இருந்தது. அப்பா, எச்சி ஊறுதுடா என்றாள் ஹேமா. உனக்கு தாண்டி எல்லாமே, நீ தானே காரசாரமாக சாப்பிடணும்னு சொன்ன, இரு கொஞ்சம் கொஞ்சமாக முள்ளெடுத்து தரேன், நீ சாப்பிடு என்று மீனில் உள்ள முல்லை எல்லாம் எடுத்து கொடுத்தான் பிரபு. ஹேமாவும் சாப்பிடத் தொடங்கினாள். இருவரும் ரசித்து ருசித்து சப்பு கொட்டி சாப்பிட்டு முடித்தனர்.
சரிடா, நான் ரூமுக்கு போறேன் என்றாள் ஹேமா. இருடி, நானும் வரேன் என்றான் பிரபு. சரிவா, மச மசன்னு ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்க என்று அவன் கையை பிடித்து கொண்டு தர தரவென ரூமிற்கு இழுத்து சென்றாள். ரூமிற்குள் சென்ற உடனேயே கதவை தாளிட்டான் பிரபு. தெரிஞ்சு போச்சு நீ என்ன செய்ய போறன்னு என்று சொல்லிக்கொண்டே பின்னால் நகர்ந்தாள் ஹேமா. தப்பிக்கலாம்னு பார்க்கறியா என்று அவள் கையை இறுக்கி பிடித்தான். என்னடா பட்ட பகல்ல அப்படி பண்ற என்றாள் அவள். ஆசைக்கு இரவு பகலெல்லாம் தெரியாது, நீ வா என்று அவளை சுவற்றில் தள்ளி முத்தமிட்டான். சிறிது நேரம் கத்திக்கொண்டே இருந்தவள் அவன் கொடுத்த முத்தத்திற்கு அடங்கி போய் நின்றாள். பிரபுவும் அவன் இறுக்கத்தை அதிகரித்தான். ஹேமா மெல்ல அவன் முதுகை பற்றினாள். அவளை முத்தமிட்டு கொண்டே அவள் உடையை அகற்றினான் பிரபு. கண்களை மூடியபடியே அவன் செய்யும் சேட்டைகளில் மயங்கி போய் மெய்மறந்து நின்றாள். அவளை மெத்தையில் தூக்கி வீசி அவன் வித்தையை காட்டினான். எல்லாம் முடிந்ததும் வெட்கத்தில் அவன் மார்பில் முகத்தை மறைத்து கொண்டு படுத்திருந்தாள் ஹேமா. என்னடி, இன்னொரு ரவுண்டு போகலாமா என்றான் அவன். சி போடா என்று அவன் இடுப்பை கிள்ளினாள். சரி சரி தூங்கு என்று அவள் முதுகை தட்டி கொடுத்தான். சிறிது நேரத்தில் அவளும் உறங்க பிரபுவும் களைப்பில் உறங்கி போனான். இப்படியே நேரம் போனது. இருவரும் எழுந்து பார்க்கும்போது மணி 7 ஆனது. மெல்ல எழுந்து முகத்தை கழுவிவிட்டு சிறிது தீனியையும் டீயையும் கையில் எடுத்துக்கொண்டு ஹேமாவை போர்ட்டிகோவிற்கு அழைத்து சென்றான். இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காருடி, ஏதாவது பேசுவோம் என்று அவளை அமர வைத்து அவள் கையில் டீயையும் தீனியையும் கொடுத்தான். அவளும் டீயை கையில் வாங்கி கொண்டு அருகில் இருக்கும் அவள் அம்மா வீட்டை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். இதை கவனித்த பிரபு, என்னடி உங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா என்றான். 2 அடி எடுத்து வச்சா அம்மா வீடு. ஆனால் என்னால் எங்கள் அம்மாவை கூட பார்க்க முடியலை. எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க, என்னால் எப்படி பார்க்க முடியும் என்று வருத்தப்பட்டாள். சரி விடு, எல்லாம் உன்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் தான். உன்னோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் அவங்க ஓரளவுக்கு நிம்மதி ஆகிடுவாங்க என்று ஏதேதோ சொல்லி அவளை சமாதானப்படுத்தினான். அவளும் ஓரளவுக்கு அமைதியானாள். சரிவா, சீக்கிரம் சாப்பிட்டு தூங்குவோம், நாளைக்கு வளகாப்புக்கு சீக்கிரம் போகணும் என்றான் பிரபு. அவளும் எழுந்து உள்ளே சென்றாள். சமையல் அறைக்கு சென்று பார்த்தாள். சமையல் வேலை நடந்து கொண்டிருந்தது. இப்போதாண்டா சமைச்சிட்ருக்காங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றுவோம் என்றாள். இதுவும் நல்ல ஐடியா தான், வா போய் ஊற்றுவோம் என்று ஹேமாவை தோட்டத்திற்கு அழைத்து சென்றான். பைப்பை திறந்துவிட்டு கையில் ஓசை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு செடிக்கும் நீரை பாய்ச்சினான். ஹேமா செடியில் உள்ள பூக்களை பறித்து கொண்டிருந்தாள். ஒரே ஒரு செடியில் மட்டும் சிகப்பு நிற ரோஜா பூ பூத்திருந்தது. அதை கவனித்த பிரபு அந்த பூவை பறித்து I love you D என்று ஹேமாவிடம் நீட்டினான்.
ஹேமா அந்த பூவை வாங்கி கொண்டு வெட்கத்தில் சிரித்தாள். சரி சரி வா, வெக்கப்பட்டது போதும், தண்ணியில் ஆட்டம் போட்டது போதும், போய் சாப்பிடுவோம் என்றான். சரி நீ போ, நான் கையை கழுவிட்டு வரேன் என்றாள் அவள். அவனும் போய் இரு தட்டிலும் சாப்பாட்டை எடுத்து வைத்து கொண்டிருந்தான். ஹேமா கையை கழுவி விட்டு வந்து அமர்ந்தாள். டிவியை ஓடவிட்டு கொண்டே இருவரும் சாப்பிட்டனர். பிரபுதான் முதலில் சாப்பிட்டு முடித்தான். பிரபு, நீ தான் சாப்பிட்டு முடிச்சிட்டில, எனக்கு கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வரியா என்றாள். எதுக்குடி, நாளைக்கு வளகாப்புக்கு வச்சுட்டு போகவா என்றான். ஆமாண்டா, ஃப்ரிட்ஜில் பூ இல்லை, உதிரி பூ வாங்கிட்டு வா, நான் கோர்த்து வச்சுக்கிறேன் என்றாள். சரி நீ பொறுமையாக சாப்பிடு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்றான் பிரபு. ஹேமாவும் சாப்பிட்டு விட்டு பூ கோர்ப்பதற்காக ஊசியையும் நூலையும் எடுத்துக்கொண்டு அமர்ந்திருந்தாள். பிரபுவும் பூவை வாங்கி வந்து ஹேமாவின் கையில் கொடுத்தான். அவளும் அதை வாங்கி டிவியை பார்த்து கொண்டே கோர்க்கத் தொடங்கினாள். பூவை கோர்த்து முடிக்கவே மணி 11 ஆகிவிட்டது. கோர்த்த பூவை ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு தூங்க சென்றாள் ஹேமா. பிரபு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். அவனை எழுப்பாமல் அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டு உறங்கினாள். காலையில் இருவரும் 6 மணிக்கெல்லாம் எழுந்து வேக வேகமாக கிளம்பினர். ஹேமாவை பார்த்து, ரொம்ப அழகா இருக்கடி என்றான் பிரபு. நீயும் தான் அழகா இருக்க, மணி ஆகுது வா போகலாம் என்றாள் ஹேமா. பிரபுவும் ஹேமாவை அழைத்து கொண்டு மண்டபத்திற்கு சென்றான். அங்கு அவ்வளவாக ஆட்கள் இல்லை. ஹேமா பிரபுவிடம் கேட்டாள், என்னடா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க என்றாள். ஏ, இது வளகாப்பு தானே, இதுக்கு அவ்வளோ பேர் வரமாட்டாங்க, 20-30 பேர் தான் வருவாங்க என்றான். அவளும் சரி என்று தலையை ஆட்டிவிட்டு நடக்கும் சடங்கை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். எல்லோரும் நலங்கு வைத்து கொண்டிருந்தார்கள். அங்கே இருந்த பெண்மணிகள் ஹேமாவை நலங்கு வைக்க சொன்னார்கள். ஹேமாவும் தயங்கி தயங்கி சென்றாள். நில்லுமா என்றார் ஒரு பாட்டி. சொல்லுங்க பாட்டி என்றாள் ஹேமா. உனக்கு குழந்தை இருக்கா என்றார்கள். இல்லை பாட்டி, எனக்கு கல்யாணம் ஆகி 3 மாசம்தான் ஆகுது என்றாள். 3 மாசம் ஆகுது, இன்னும் புழு பூச்சி உண்டாகலையா? போமா, நீ ஒன்றும் நலங்கு வைக்க வேண்டாம், இப்போதான் என்னோட பேத்தி மாசமாகியிருக்கா, நீ நலங்கு வச்சு அவளுக்கு ஏதாவது ஆகிட போகுது என்றார் அந்த பாட்டி. இதை கேட்ட ஹேமாவுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. உடனே அந்த இடத்தை விட்டு வெளியே சென்றாள். அங்கே பிரபு தன் நண்பர்களோடு பேசிக்கொண்டு நின்றான். அவனிடம் ஓடிப்போய் நடந்ததை சொல்லி அழுதாள் ஹேமா. பிரபுவுக்கு கோபம் தாங்கவில்லை. யார் உன்னை அப்படி சொன்னது, வா வந்து காட்டு என்று அவள் கையை பிடித்து கொண்டு சென்றான். அதோ அந்த பாட்டி தான் சொன்னாங்க என்றாள் ஹேமா. உடனே அந்த பாட்டியிடம் சென்று கத்தினான் பிரபு. ஏ கிழவி, உனக்கு அறிவே இல்லையா என்றான். இதை கேட்டவுடன் மண்டபத்தில் இருந்த அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர்.
புள்ள பெற்றுக்கிறது அவங்கவுங்க விருப்பம். உனக்கு என்ன, நீயா வளர்க்க போற? உன்னோட வேலையை மட்டும் பாரு. இன்னொரு தடவை யாரையாவது இப்படி சொன்ன கொன்றுவேன் என்றான். மண்டபத்தில் ஒரே சிரிப்பு சத்தம். அழுது கொண்டிருந்த ஹேமாவே சிரித்து விட்டாள். எப்படியோ ஹேமாவின் அழுகையை நிறுத்திவிட்டோம் என்ற சந்தோஷத்தில் இருந்தான் பிரபு. வா, நானே உன்னை நலங்கு வைக்க அழைச்சிட்டு போறேன் என்று அழைத்து சென்றான். ஹேமாவும் நலங்கு வைத்தாள். சரி, நலங்கு வச்சிட்டில, வா சாப்பிட போகலாம் என்று பந்திக்கு அழைத்து சென்றான். சாப்பிட அமர்ந்தவுடன், எனக்கு ஏண்டா இன்னும் குழந்தை உண்டாகல என்றாள் ஹேமா. ஏ, நம்ம ஒன்று சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே எப்படி குழந்தை உண்டாகும் என்றான். என்னோட உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாமா என்றாள். ஏ லூசு, நம்ம ஒன்று சேர்ந்து ஒரு மாதம் கூட ஆகலை, அதனால தான் குழந்தை உண்டாகலை. நீ உன்னோட மனசை போட்டு குழப்பிக்காம சாப்பிடு என்றான். அவளும் சற்று அமைதியடைந்து சாப்பிட தொடங்கினாள். இருவரும் சாப்பிட்டு விட்டு பிரபுவின் நண்பரிடம் தெரிவித்துவிட்டு மண்டபத்தை விட்டு கிளம்பினார். பாகம் 14 நிறைவு பெற்றது. ஹாய் எல்லாருக்கும். 12-13 நாள் கிட்டத்தட்ட என் வீடியோக்காக உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாரி. தொடர்ந்து 3 எக்ஸாம் வந்துச்சு, ரொம்ப கஷ்டமான எக்ஸாம். அதனால நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன் படிக்க. கொஞ்சம் கூட தூக்கம் இல்லாமல் ரெஸ்ட் இல்லாமல் படித்ததுனால உடம்பும் ரொம்ப முடியாமல் போயிட்டு கடைசி எக்ஸாம் அப்போல்லாம் என்னால் சுத்தமாக எக்ஸாம் கூட எழுத முடியல. அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு தான் எழுதிட்டு வந்தேன். வந்த உடனே ரொம்ப ஜுரமும் அதிகமாகிடுச்சு. அதனால 4-5 நாள் ரெஸ்ட்லேயே தான் இருந்தேன். அதனால தான் இவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிட்டேன். என்னோடய சுச்சுவேஷனையும் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் உங்களுக்கு என்ன திரும்ப செய்வேன்னு தெரியல. ஆனால் எனக்கு இவ்வளோ பேரோட அன்பை சம்பாரித்து வச்சுருக்கோங்கிற சந்தோஷமே பெருசாக இருந்துச்சு. இன்னமுமே என்னால் வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்க முடியல. பேசும்போதே இருமல் வந்துகிட்டே இருக்குது. அதனால் இந்த வீடியோவே கட் பண்ணி கட் பண்ணி தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன். ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இன்னும் 2-3 நாளில் சரியாகிடும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உடம்பு சரியானதுக்கப்புறமா கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். அதாவது டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். இனிமேல் நெக்ஸ்ட்டு செமஸ்டருக்கு தான் எனக்கு டைம் தேவைப்படும். அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறையா வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பாகம் 15 வந்து முடிஞ்ச வரைக்கும் நாளைக்குள்ளே போஸ்ட் பண்ணிடுவேன். அப்படி முடியலைங்கிற பட்சத்தில் நாளான்னைக்கு நைட்டு போஸ்ட் பண்ணிடுவேன். Thank you.